அப்பண்ணசாமி அவர்கள் எழுதியிருக்கிற இந்த புத் இந்த நூலை வெளியிட்டு ஆசிரியர் வீரமணி மிக சிறப்பான ஒரு உரையை ஆற்றியிருக்கிறார். நம்முடைய பேராசிரியர், ஆய்வாளர், சிறந்த சிந்தனையாளர், இடதுசாரி கருத்தாளர் மரியாதைக்குரிய வி அரசு அவர்கள் ஒரு பல்கலைக்கழக வகுப்பிலே நடத்த வேண்டிய வரலாற்று வகுப்பினை இங்கு சிறப்பாக உரையாற்றியிருக்கிறார். அதே போல பேசியிருக்கிற, கருத்துரை வழங்கியிருக்கிற லெனின் பாரதி, சூனா திவாகர், இறுதியாக இங்கே உரையாற்றிய தொல்லியல் ஆய்வாளர் மரியாதைக்குரிய மார்க்சிய காந்தி அவர்களெல்லாம் மிக சிறப்பான ஒரு உரையை ஆற்றியிருக்கிறார்கள். இந்த நிகழ்விலே இந்தியாவே இன்றைக்கு திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு திராவிட நாகரிகத்தையும் அதனுடைய வரலாற்று ஆய்வுகளை எல்லாம் தொகுத்து வெளியிட்டிருக்கிற மரியாதைக்குரிய உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய தலைவராக பணியாற்றி கொண்டிருக்கிற ஆய்வாளர் பாலகிருஷ்ணன் அவர்கள் இங்கே வருகின்றிருக்கிறார்கள். சமீபத்திலே நம்முடைய தமிழக அரசின் சார்பில் திட்டக்குழுவினுடைய துணைத் தலைவராக பணியாற்றி வருகிற ஜெயரஞ்சன் அவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். சில வாரங்களுக்கு முன்னால் தமிழ்நாடு அரசு தயாரித்து வெளியிட்டிருக்கிற தமிழர் நி நிதி நிர்வாகம் என்கிற ஒரு நூல், ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு நூலை அவர்தான் தொகுத்து வெளியிட்டு உண்மையிலேயே தமிழ் சமூகத்துக்கு பயன்படக்கூடிய வரலாறு முழுவதும் நிதி நிர்வாகம் எப்படி இருந்திருக்கிறது என்கிற அந்த நூலை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த அமர்வு மிக சிறப்பான ஒரு அமர்வு என்று தான் நான் கருதுகிறேன். நம்முடைய காக்கை சிறகில் ஆசிரியர் முத்தையா உள்ளிட்ட பல ஆளுமைகள், பல எழுத்தாளர்கள் இங்கே கலந்து கொண்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. தோழர் அப்பண்ணசாமி ஒரு சிறந்த பத்திரிகையாளராக, சிறந்த எழுத்தாளராக, சிறந்த ஆய்வாளராக, சிந்தனையாளராக, எல்லாவற்றையும் விட ஒரு இடதுசாரி சிந்தனையாளராக தமிழகத்திலே மிளிர்ந்து வருகிறவர் மரியாதைக்குரிய தோழர் அப்பண்ணசாமி அவர்கள். அவருடைய துணைவியார் ஜீவசுந்தரி அவர்களும் ஒரு எழுத்தாளராக, பண்பாட்டு போராளியாக, களப்போராளியாக திகழ்ந்து கொண்டு வருகிறவர்கள். அந்த குடும்பமே ஒரு எழுத்து குடும்பம், சிந்தனையாளர் குடும்பம் என்கிற போது நமக்கெல்லாம் மகிழ்ச்சியும் பெருமையாக இருக்கிறது. அந்த வகையில் அவர் ஏராளமான பல நூல்களை எழுதி வெளியிட்டிருக்கிறார். சொல்லப்போனால் அவர் எழுதியிருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆய்வு நூல் என்பது டி டி கோசாம்பியினுடைய வாழ்க்கையும் ஆய்வுகளும் என்கிற அந்த நூல். அதிலே பல கட்டுரைகள் மொழிபெயர்த்து அதை மேலும் விரிவாக்கி ஒரு சிறந்த ஆய்வு நூலை இவர் வெளியிட்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. டி டி கொசாம்பியை பற்றி புரிந்து கொள்வதற்கு, அவருடைய ஒட்டுமொத்தமான பணிகளையெல்லாம் புரிந்து கொள்வதற்கு அந்த நூலை விட ஒரு ஆக்கபூர்வமான நூல் வேறு ஏதாவது இருக்கிறதா என்று சந்தேகமாகத்தான் எனக்கு இருக்கிறது. அதே போல் அவர் பல நூல்களை மொழிபெயர்த்திருக்கிறார். லெனின் எழுதிய ஏகாதிபத்திய முதலாளித்துவத்துடைய உச்சகட்டம் என்கிற ஒரு நூலை மிக அழகாக அற்புதமாக, ஏதோ லெனினே தமிழிலே எழுதியதைப் போல அவ்வளவு அற்புதமாக மொழிபெயர்த்து அந்த நூல் வெளிவந்திருக்கிறது. எல்லாவற்றை விட கீழத்தஞ்சையிலே நடைபெற்றிருக்கிற விவசாய தொழிலாளிகள், விவசாயிகளுடைய வரலாற்று போராட்டத்தை தென்பரையிலே இருந்து வெண்மணி வரை என்கிற வாய்மொழி வரலாறு என்கிற முறையில் வாழ்ந்திருக்கிற மூத்த கள போராளிகளை நேரடியாக ஆய்வு கண்டு அங்கேயே தங்கி அந்த நூலை எழுதியிருக்கிற வரலாற்று பெருமையெல்லாம் பெற்றவர் நம்முடைய மரியாதைக்குரிய தோழர் அப்பண்ணசாமி அவர்கள். அந்த வரிசையிலே தான் இன்றைக்கு அகத்தியர் எனும் புரளி என்கிற நூலையும் வெளியிட்டிருக்கிறார். இந்த நூலை பொறுத்தவரையில் இந்த நூல், நான் உண்மையிலேயே இந்த நூலிலே வந்திருக்கிற ஒரு கட்டுரையை நம்முடைய காக்கை சரகனிலே என்கிற இடையிலே வந்தபோது முதலில் அதைத்தான் படித்து அவரோடு பேசினேன். இன்றைக்கு தமிழ் சமீபத்திலே அகத்தியரை பற்றி பெருமையாக பலர் கொண்டாடுகிற, ரவி ஆளுநர் உட்பட கொண்டாடுகிற அப்படிப்பட்ட சூழல் வந்தபோது தோழர் அப்பண்ணசாமி க க தொடர்பு கொண்டு இந்த அகத்தியர் அதனுடைய வரலாற்று பின்னணி என்ன என்பதை கேட்டபோது தான் அவர் இந்த சிவராஜ் அவர்கள் எழுதிய அந்த நூலை எனக்கு அனுப்பி வைத்தார்கள், அதனுடைய நகலை அனுப்பி வைத்தார்கள். எனவே அப்படி இந்த அனைத்தையும் தொகுத்து இந்த நூல் வெளிவந்திருக்கிறது. உண்மையிலேயே அந்த நூலில் வந்திருக்கிற கட்டுரைகள் அத்துணையும் மிகவும் முக்கியமானது என்பதை நான் மீண்டும் வழிமொழிய விரும்புகிறேன். எல்லாரும் நிறைய பேசிவிட்டார்கள். காலத்தின் அருமை கருதி நான் எல்லாவற்றையும் மீண்டும் அதிகமாக பேச விரும்பவில்லை. இன்றைக்கு அகத்தியர் காலங்காலமாக இந்த நாட்டிலே ஒரு பண்பாட்டு போராட்டம் என்பது நடந்து கொண்டே வந்திருக்கிறது. ஒரு பண்பாட்டை எதிர்த்து இன்னொரு பண்பாடு போராட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் இருக்கிறது. எனவே நம்முடைய அப்ப நம்முடைய ஆசிரியர் வி அரசு அவர்கள் அதையெல்லாம் மிக ஆழமாக சொல்லியிருக்கிறார்கள். சொல்லப்போனால் தமிழ்நாட்டிலே இருக்கிற ஆண்ட அரசர்கள் வட இந்தியாவிலே இருக்கிற அந்த கருத்தியலை ஏற்று தமிழகத்திலே எப்படி அதை புகுத்தினார்கள் என்பதையெல்லாம் அவர் இங்கே குறிப்பிட்டு காட்டினார். ராஜராஜ சோழன் உள்பட அதே போல பல்லவர்கள் உள்பட இந்த ஆதிக்க கருத்துக்களை எப்படி இங்கே ஏற்றுக்கொண்டு தமிழகத்திலே பரப்பினார்கள் என்பதையெல்லாம் சொன்னார்கள். அதே போல நம்முடைய மரியாதைக்குரிய மார்க்சிய காந்தி அவர்கள் பண்பாடு ரீதியாக எப்படி பௌத்தமும் சமணமும் இங்கே அழிக்கப்பட்டது, அதற்கான காரணங்கள் என்ன, எப்படி ஒரு ஆதிக்கம் வளர்ந்தது என்பதெல்லாம் சொன்னார்கள். என்னுடைய முக்கியமான கேள்வி, இப்படி பண்பாடு ரீதியாக நடைபெறுகிற இந்த போராட்டங்கள் வெறும் பண்பாட்டு ரீதியான போராட்டங்கள் மட்டுமா என்பதுதான் என்னுடைய முக்கியமான கேள்வி. பண்பாட்டு ரீதியிலே மட்டும்தான் இந்த போராட்டங்கள் நடைபெறுகிறதா? அந்த ஒரு பண்பாடு, எந்த ஒரு பண்பாடும் வெற்றி பெற்றதாக நம்மால் சொல்ல முடியாது. ஏன் அந்த பண்பாட்டை எதிர்த்து நடக்கிற போராட்டங்கள் வெற்றி பெற முடியவில்லை என்பதற்கு அடிப்படையாக என்ன இருக்கிறது என்பதை நாம் ஆய்வு செய்ய வேண்டியிருக்கிறது. இங்கே பேசிய பலரும் சொன்னார்கள் சாதியத்தை எதிர்த்து.
அநேகமாக சித்தர்கள் காலத்திலே இருந்து சாதியத்தை எதிர்த்து நாம் போராடி கொண்டுதான் இருக்கிறோம். சாதாரண போராட்டமாக தமிழ்நாட்டிலே நடந்தது, இந்தியாவிலே நடந்ததாக சொல்ல முடியாது. ஆனால் சாதியம் ஒழிந்திருக்கிறதா, சாதியம் தாழ்ந்திருக்கிறதா என்று பார்த்தால் போராட போராட சாதியம் வளர்ந்து கொண்டிருப்பதாகத்தான் நம்மால் இப்போது உணர முடிகிறது. எத்தனை ஆணவ படுகொலைகள், எவ்வளவு க மோசமான நிலைமைகள், ஏன் இவ்வளவு பெரிய போராட்டம்? நான் வரலாற்றை எல்லாத்தையும் விளக்கி சொல்லிக்கொண்டே போகலாம். சாதியத்தை எதிர்த்த பெரியாருடைய போராட்டம், டாக்டர் அம்பேத்கருடைய போராட்டம், பாரதியார், இப்படி பல இடதுசாரிகளுடைய போராட்டம், சிங்காரவேலுடைய போராட்டம் என்று நாம் அடுக்கிக் கொண்டே போக முடியும். ஆனாலும் சாதியம் ஒழியவில்லையே. எத்தனையோ நம்முடைய இந்திய நாட்டை இந்த பண்பாட்டுக்கு பண்பாட்டை ஏற்றுக்கொள்ளாத பல ஆட்சியாளர்கள் நீண்ட நெடுங்காலம் தன் நாட்டை ஆண்டிருக்கிறார்கள். முகலாயர்கள் ஆண்டிருக்கிறார்கள், பார்சிகள் ஆண்டிருக்கிறார்கள், அல்லது வேறு பல நாட் கடைசியாக இருநூறு ஆண்டுகளுக்கு மேலே பிரிட்டிஷ்காரர்கள் ஆண்டிருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய ஆட்சி முறை, இந்த பண்பாடையெல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டவர்கள் அல்ல, பழகியவர்கள் அல்ல. ஆனாலும் அவருடைய ஆட்சி முறை இத்தனை ஆண்டு காலம் நீடித்த பிறகும் கூட இந்த பழைய சாதிய பண்பாடு, சாதியம் என்பது இன்னும் நீடித்து கொண்டிருக்கு. ஏன் அது ஒழிக்கப்படவில்லை என்பதற்கான அடிப்படையான கேள்விகளை நாம் எழுப்ப வேண்டிய தேவை என்பது இருக்கிறது என்பதுதான் நான் இங்கே குறிப்பிட்டு காட்ட விரும்புகிறேன். இவைகளை பற்றியெல்லாம் மிக ஆழமாக பேச வேண்டியிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாடு எல்லா விதத்திலேயும் காலங்காலமாக முற்போக்காகத்தான் இருந்திருக்கிறது என்று முடிவுக்கு நாம் வர முடியுமா என்றால் அப்படி சொல்ல முடியாது. முற்போக்கான கருத்துக்கள் இருந்திருக்கிறது என்பது பாராட்ட வேண்டிய ஒன்று. சமீபத்திலே தாயம்மாள் அறவாணன் அவர்கள் ஒரு நூலை தொகுத்திருக்கிறார்கள். இந்த ஆயிரம் ஆண்டு காலத்தில் எவ்வளவு தமிழ் கவிஞர்கள் தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறார் என்கிற வரலாற்று கவிஞர்கள்லாம் தொகுத்திருக்கிறார்கள். சங்க காலத்திலேயே அறுபதுக்கு மேற்பட்ட பெண் கவிஞர்கள் இருந்திருக்கிற பட்டியலே அவர் சொல்லியிருக்கிறார். எனவே அப்படிப்பட்ட, ஆனால் இடையிலே பார்த்தால் பெண்களுடைய கல்வி பறிக்கப்பட்டிருக்கிறது, பெண்கள் உதா புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார், அவருடைய கவி எழுத்து எல்லாமே பறிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி முற்போக்கான எத்தனையோ அம்சங்கள் இருக்கிறது என்பதை நாம் சொல்ல, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொல்லுகிற அப்படிப்பட்ட நிலைமை எங்கிருந்து வந்திருக்கிறது? யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற அப்படிப்பட்ட தத்துவ சிந்தனைகள்லாம் இங்கிருந்து தான் வந்திருக்கிறது. நல்லது, அதையெல்லாம் நாம் வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். ஆனால் அதே சமயத்தில் ஒட்டுமொத்தத்திலே தமிழக வரலாறு முற்போக்கானதாக மட்டுமே இருந்திருக்கிறது சொல்ல முடியுமா? இன்றைக்கு இந்தியாவையே ஆட்டி படைக்கிற இந்த சை இந்த பக்தி இயக்கம் இருக்கிறது, அது இங்கிருந்து தானே உருவாகி அங்கே போயிருக்கிறது. பக்தி இயக்கம் வட இந்தியாவில் இருந்தால் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறது. ஆதி சங்கர தென்னகத்தில் இருந்தானே வட இந்தியாவுக்கு போயிருக்கிறார்கள்.
எனவே இவைகளையெல்லாம் நாம் மீண்டும் மறு மறு சிந்தனைக்கு உட்படுத்த வேண்டிய ஒரு தேவையும் அவசியம் இருக்கிறது என்றுதான் நான் மெத்த பணிவன்போடு இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எனவே தமிழ் சமூகம் நாகரிகத்திலே, பண்பாட்டிலே, கலாச்சாரத்திலே உயர்ந்தது என்று சொன்னாலும் கூட அதிலேயும் இருக்கிற இப்படி இப்போ உதாரணமாக நீங்கள் பார்த்தால் தமிழ்நாடு தமிழ்நாட்டிலே பௌத்தர்கள் பௌத்தர்கள் சமணர்களை எதிர்த்த எவ்வளவு பெரிய கொடுமைகள் நடந்திருக்கிறது. ஏழாயிரம் சமணர்கள் இங்கேதானே கழுவேற்றியதாக வரலாறு இருக்கிறது. இந்த இயக்கத்தை, இந்த பண்பாட்டை ஏற்றுக்கொள்ளாதவனை கழுவேற்றி கொள்ளுகிற கொடுமையிலே தமிழ்நாடு இடம்பெற்றதை நாம் எப்படி புறந்தள்ளிவிட முடியும்? ஏழாயிரம் சமணர்களை கழுவேற்றிய கொடுமை சாதாரண கொடுமை அல்லவே. அவர்களையெல்லாம் எவ்வளவு கொடுமைக்கு ஆளாக்கி இருக்கிறார்கள். எனவே வரலாற்றை நாம் பார்க்கிற போது அதில் இருக்கிற உண்மைகளையும் முற்போக்குகளையும் பார்க்கிற அதே நேரத்தில் அதில் இருக்கிற எதிர்மறையான கருத்துக்களையும் சரியாக பார்க்கவில்லை என்று சொன்னால் நாம் வரலாற்றை சரியாக அணுகுவதாக ஆகிவிடாது என்பதைத்தான் நான் பணிவோடு இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு அகத்தியரை பற்றி ஒரு அருமையான நூலை அவர் வெளியிட்டிருக்கிறார், கட்டுரை தொகுப்புகளை. ஏன் இன்றைக்கு அகத்தியரை மீண்டும் உருவாக்குகிறார்கள், மீண்டும் கொண்டாட வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் வந்தது, அது பற்றி யாருக்கும் இப்போது நினைவிலே கூட இல்லை. இப்போது மீண்டும் கொண்டாட வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? ஏன் இந்த பண்பாட்டு போராட்டம் மீண்டும் வலுவாக இன்றைக்கு தமிழகத்தை நோக்கி இந்தியாவின் இந்தியாவிலே வலுவாக வருவதற்கு என்ன காரணம்? பாஜக என்கிற ஆர் எஸ் எஸ் தலைமையிலே இருக்கிற அவர்கள் தங்களுடைய கருத்துருவாக்கத்தை மேலும் வலுப்படுத்துவதற்கான தேவை எங்கிருந்து வருகிறது? வெறும் கருத்து உருவாக்கம் மட்டுமல்லவே. எனவே இன்றைக்கு பண்பாடு ரீதியாக நடைபெறுகிற இந்த போராட்டங்களை எல்லாம் பார்க்கிற போது அடிப்படையிலே இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய பொருளாதார ஏற்றத்தாழ்வு, பொருளாதார சுரண்டல் என்கிற அந்த கட்டுமானத்தின் மீதுதான் இதெல்லாம் கட்டப்பட்டிருக்கிறது என்பதை நாம் ஆழ்ந்து பார்க்க வேண்டும் என்றுதான் நான் கேட்டுக்கொள்கிறேன். பௌத்தத்தையும் சமணத்தையும் அழிக்க வேண்டியது வெறும் பண்பாட்டு போராட்டத்தினால் மட்டும் அல்ல. அது ஏதோ கடு சில கடுமையான கெடுபிடிகளை வைத்திருந்தார்கள் என்பதெல்லாம் உண்மைதான். மனிதர்கள் கடைபிடிக்க முடியாத வாழ்க்கை முறையை அவர்கள் கடைபிடித்த என்பதெல்லாம் உண்மைதான். ஆனால் அதற்கு பின்னாலே கோ கேசவன் அவர்கள் எழுதியிருக்கிற ஆராய்ச்சியிலே பார்க்கிற போது அவர் அருமையாக சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? இதற்கு பின்னாலே இருக்கிற பொது உடைமை சமூகத்தை அழித்து ஒரு தனி உடைமை சமூகத்தை உருவாக்குவதற்கான போராட்டமாகத்தான் அன்றைக்கு நடந்திருக்கிற அந்த போராட்டத்தை நாம் பார்க்க வேண்டும். என்னால் பௌத்தம் இருந்தால் பொது பௌத்தமும் சமணமும் பொது உடைமை வலி தனி தனியுடைமைக்கு வக்காலத்து வாங்காத பொது உடைமைக்காக இருக்கிற அப்படிப்பட்ட கருத்துக்கள் இருக்கிற போது அதை அழிப்பதற்கான போராட்டமாகத்தான் அன்றைக்கு நடந்த பண்பாட்டு போராட்டம் நடந்தது. அதே போல இன்றைக்கு நாம் என்ன பார்க்கிறோம்? இன்றைக்கு நம்முடைய வரலாற்றை புரட்டி பார்க்கிற போது நம்ம இந்த அகத்திய நூலிலே கூட சொல்லியிருக்கிறார்கள், இன்றைக்கு அகத்தியரை ஏன் இவ்வளவு வேகமாக கொண்டு வர வேண்டிய தேவை எங்கிருந்து வருகிறது என்று சொன்னால், இன்றைக்கு நடைபெறுகிற இந்த ஏகாதிபத்திய காலத்திலே மனிதர்களை அடக்கி ஒடுக்குகிற இந்த சுரண்டலை பாதுகாக்கிற அப்படிப்பட்ட கருவி தேவைப்படுகிறது. அதற்கு மீண்டும் பழைய அகத்தியரையும் பழைய கருத்தியலையும் மேலும் முன்னேற்ற மேலும் வலுப்பூட்ட வேண்டிய தேவை என்பதை இன்றைக்கு உருவாக்குகள் என்றுதான் நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அகத்தியரை பற்றி நிறைய எழுதியிருக்கிறார். அவர் சொல்றார், அதாவது எப்படி ஒரு மனுஷன் வந்து சங்க இந்த சிவபெருமான் இமயமலையிலிருந்து அவர் தென்னாடை தென்னாட்டை அடைய வேண்டும் என்று பணித்த அடிப்படையில் தென்னாட்டை நோக்கி வருகிறார். அந்த பயணத்திலே பல இடங்களிலே செலவிட்டதிலே மட்டும் எட்டாயிரம் ஆண்டுகள் செலவாயிருக்கிறது சொல்கிறார்கள். இங்கே வந்து ஒரு எட்டாயிரம் ஆண்டுகள் சங்க தமிழ் ச தமிழ் சங்க சங்கம் அமைத்து தமிழை வளர்க்கிற பணியிலே அவர் இருந்ததாக அதிலே ஒரு எட்டாயிரம் ஆண்டு. ஒரு மனிதன் எத்தனை ஆயிரம் ஆண்டு தான் வாழ முடியும்? இது என்ன இயற்கைக்கு பொருத்தமானதா? விஞ்ஞானத்துக்கு பொருத்தமானதா? ஆனால் இதையெல்லாம் வலிந்து சொல்லுகிறார்கள். அதையும் இன்றைக்கு மக்கள் ஏற்றுக்கொள்ளுகிற அல்லது மக்கள் மத்தியிலே திணிக்கிற அப்படிப்பட்ட காரியம் வேகமாக நடந்து கொண்டு எப்படி ஒரு சிந்தனைக்கு அப்பாற்பட்டிருக்கிற ஒரு கருத்து இது. இதையெல்லாம் அப்பண்ணசாமி தன்னுடைய நூலிலே மிக அழகமாக விளக்கா விளக்கமாக விளக்கியிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. எனவே இன்றைக்கு நாம் பார்க்கிற போது இப்படிப்பட்ட ஒரு வலுவான அந்த தேவை, இந்துத்துவா என்கிற அந்த கருத்தை ஏன் பரப்புகிறார்கள்? இந்துத்துவா என்பது இன்றைக்கு அது அடிப்படையாக இருக்கக்கூடிய பிராமணியம் என்கிற வர்ணாசிர தர்மத்தை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. வர்ணாசிர தர்மம் என்பது வெறும் சாதிய கோட்பாடு மட்டும்தானா? வெறும் சமூக பண்பாடு சமுதாய கோட்பாடு மட்டும்தானா என்றால் என்னை பொறுத்தவரையிலே அது சம் சாதிய கோட்பாட்டையும் வகுத்திருக்கிறது. அது வகுத்திருக்கிற அடிப்படையான உரிமை என்னவென்று சொன்னால், சமூகத்தில் இருக்கிற பொருளாதார கட்டமைப்பை, ஏற்றத்தாழ்வு கட்டமைப்பை பாதுகாப்பதற்கான இந்த வர்ணாசிர தர்மத்தை தான் உருவாக்கி இருக்கிறார்கள். சூத்திரன் எங்கேயாவது அதில் இருக்கிற உழைப்பாளிகளாக பட்டியல அடையாளம் காணப்படும். சூத்திரர்கள் எப்படி இருக்க வேண்டும்? அவர்கள் சொத்தே வைத்துக் கொள்ளக்கூடாது, அவர்கள் மாடுகள் கூட வளர்க்கக்கூடாது, நாய் தான் வளர்க்க வேண்டும். அவர்கள் தங்கம் பவுன் போன்ற இந்த நகைகளையெல்லாம் அனுபவிக்கக்கூடாது, அவர்கள் இரும்பிலே ஆன நாணயத்தை தான் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், ஒரு பெரிய உழைப்பாளி வர்க்கத்தை சொத்துகளிலிருந்து அப்புறப்படுத்துகிற, நியாயப்படுத்துகிற, அவருடைய சொத்துக்களை எல்லாம் பறிக்கக்கூடிய அப்படிப்பட்ட கோட்பாடு தானே வர்ணாசிர தர்மம். இதை மூடி மறைப்பதற்கு தானே அந்த மனுநீதி என்பது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து அடுத்த இன்னொரு பகுதியாக பஞ்சமர்கள் என்கிற ஒடுக்கப்பட்ட மக்களை இந்த நால்வர்ண பிரிவிலேயே சேர்த்து கொள்ளாது, மனித பிறவிக்கு அப்பாற்பட்டவர்களாக அதைவிட கீழானவர்களாக சிருஷ்டிக்கிறார் என்று சொன்னால், எவ்வளவு கொடூரமான ஒரு பொருளாதார சுரண்டலுக்கு வக்காலத்து வாங்குகிற தத்துவமாக இந்த வர்ணாசிர தர்மம் இருக்கிறது என்பதை நாம் ஏனோ பார்க்க மறுக்கிறோமே, ஏனென்று என்னாலே புரிந்து கொள்ள முடியவில்லை.
எனவேதான் அதனுடைய பின்புலத்தில் இன்றைக்கும் நடைபெறுவது என்ன? நாம் இவைகளையெல்லாம் பண்பாட்டு ரீதியாக ஆழமாக விவாதித்துக் கொண்டிருக்கிற, பேசிக் கொண்டிருக்கிற இதே நேரத்தில் நம்மையெல்லாம் மீறி ஒரு ஏகாதிபத்திய ஏகபோக முதலாளிகளுடைய சுரண்டல் மேலும் மேலும் வலுப்பெற்று வந்து கொண்டிருக்கிறது என்பதை எவ்வளவு பேர் நாம் விவாதிக்கிறோம். இன்றைக்கு வருகிற புள்ளி விவரங்கள் என்ன சொல்லுகிறது? ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சதமானம் இருக்கக்கூடிய ஏகபோக முதலாளிகள் இந்த நாட்டிலே அறுபது சதமான சொத்துக்களை தன்னுடைய உடைமையாக வைத்திருக்கிறார்னு சொன்னால், ஐம்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் தொகை வந்து மொத்த சொத்திலே மூன்று சதமானம் தான் வைத்திருக்கிறார்னு சொன்னால், நம்முடைய சொத்துக்களை எல்லாம் பறித்து கொண்டிருக்கிற அந்த நடைமுறையை மேலும் மேலும் தீவிரப்படுத்தி கொண்டிருக்கிற காலத்தில் இந்த முரண்பாடு தீவிரமடைந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த இந்துத்துவ கருத்தியலை, இந்த அகத்தியர் போன்ற கருத்தியலை மேலும் வலுப்பெற செய்கிறார் என்பதுதான் வரலாற்று உண்மை என்பதை நாம் பார்க்க வேண்டும். அவர் கூட சொன்னார், நம்முடைய ஆசிரியர் ராஜராஜ சோழன்லாம் சோழர்கள் வடமாநிலத்தை எதற்காக கொண்டு வந்தார்கள்? என்ன தேவை இருக்கிறது அவர்களுக்கு? ஏன் வடமாநிலங்களிலிருந்து ஸ்மார்த்த பிராமணர்களை இங்கே கொண்டு வந்து அவர்களுக்கு நிலங்களை பட்டா போட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? இந்த பிரம்மதேசம் பிரம்மதேயம் என்கிற அந்த நிலங்களை எல்லாம் அவர் வார்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? அன்றைக்கு தமிழகத்திலே நில க களஞ்சியமாக இருக்கிற அந்த காவிரி பகுதியில் அடைந்த அந்த வர்க்க போராட்டம் ஒரு தீவிரமான போராட்டமாக நடந்ததை வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். பல நேரங்களிலே கொடுமையான சுரண்டல் சோழர்களால் கட்டவிழ்த்து விடப்படுகிற போது, எண்ணற்ற வரிகளை விதித்து அந்த மக்களை ஒட்ட ஒட்ட சுரண்டுகிற போது அதை எதிர்த்து வீரம் செறிந்த போராட்டங்களை எல்லாம் நடத்தியிருக்கிறார்கள். எத்தனையோ மாளிகைகள் எரித்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது, அரண்மனைகள் தீ வைத்து கொளுத்தப்பட்டிருக்கிறது. அன்னைக்கு இருந்த சோழ மன்னர்களால் தன்னுடைய படையை வைத்து இந்த போராட்டத்தை அடக்க முடியவில்லை. எனவேதான் அவர்கள் முடிவுக்கு வந்தார்கள், இந்த மக்களை ஆயுதங்களாலே அடக்க முடியாது. நம்முடைய ஆசிரியர் சொன்னதைப் போல கைவிலங்கு போட்டு இந்த மக்களை அடக்க முடியாது, அவர்களுக்கு மூளை விலங்கு போட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் இந்த ஸ்மார்த்த பிராமணர்களை கொண்டு நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்க தமிழகத்துக்கு எங்க போனாலும் தெரியும். ஆனால் அந்த கீழத்தஞ்சைக்கு போனால் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும் அவ்வளவு பிரம்மாண்டமான கோயில்கள் இருக்கும். மற்ற ஊர்ல கோயில் நிறைய இருக்கும், ஆனா மிகப்பெரிய கோயில்கள் எங்க கட்டப்பட்டது? அங்கேதான் கட்டப்பட்டது. ஏனென்றால் அந்த மக்களை கோயிலோடு கட்டி போட்டு நீ இப்படிதான் இருக்க வேண்டும் என்று உன்னுடைய தலைவிதி என்பதை மூளை சலவை செய்வதற்காக கொண்டு வரப்பட்ட அப்படிப்பட்ட காரியம்தான் அங்கிருந்து அந்த பிராமணர்கள், ஸ்மார்த்த பிராமணர்களை கொண்டு வந்து இவர்களை மூளை விலங்கு செய்கிற அந்த காரியத்தை செய்தார்.
எனவேதான் பண்பாடு போரா பண்பாட்டை எதிர்த்த போராட்டம் என்பது பண்பாட்டு போராட்டமாக மட்டும் இல்லாமல் அது அந்த பண்பாட்டுக்கு அடித்தளமாக இருக்கிற அந்த வர்க்க முரண்பாட்டை, சமூக ஏற்றத்தாழ்வை எதிர்த்த போராட்டத்தும் இணைந்த போராட்டமாக நடத்துகிற போதுதான் இந்த பண்பாட்டு போராட்டம் வெற்றி பெறும் என்பதை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். கடைசியாக நான் சொல்ல விரும்புவது, சாதிய போராட்டங்கள் நடத்த வேண்டியது அவசியமா? அவசியம்தான். இன்றைக்கு சமூக கொடுமையை எதிர்த்து விரிவாக போராடி கொண்டிருக்கிறோம். பண்பாட்டை எதிர்த்து பல போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் சில பேர் இன்றைக்கு அந்த பண திராவிட ஆரியர் என்கிற அந்த நிலைமை இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்பதை பற்றி கூட நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏதோ வடபுலத்தில் இருக்கிறவர் எல்லாருமே ஆரியர்கள் போலவும் தென்புலத்தில் இருக்கிற எல்லாருமே திராவிடர்கள் போலவும் சித்தரிப்பது எந்த அளவுக்கு பொருத்தமாக இருக்கும் என்பதெல்லாம் நமக்கு ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இதே ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் வட இந்தியாவிலும் இருக்கிறார்கள். இதே சுரண்டலுக்கு ஆளாக்கப்பட்டவர்கள் தான் அங்கேயும் இருக்கிறார்கள். இங்கேயும் இந்த மக்களை சுரண்டுகிற பெருங்கூட்டம் தமிழ்நாட்டிலும் இருக்கத்தான் செய்கிறது. ஆகவே தமிழ்நாட்டை, இந்தியாவை ஆரியர் திராவிடர் என்று மட்டும் பார்த்துவிட்டு அதில் தப்பித்துக் கொள்வதற்கு இப்படிப்பட்ட பார்க்கிற பார்வையே நம்முடைய சுரண்டல் கூட்டத்தை தப்பிக்க வைப்பதற்கு கூட அது ஒரு வழியாக அமைந்துவிடும் என்றுதான் நான் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவேதான் ஜாதிய போரா சாதி ஒழிப்பு போராட்டம் ஏன் வெற்றி பெறவில்லை என்று சொன்னால், சாதியை எதிர்த்த சாதி போராட்டமாக மட்டுமே நடக்கிற காரணத்தினால்தான் அது வெற்றி பெற முடியவில்லை. அதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த பொருளாதார ஒடுக்குமுறை, பொருளாதார சுரண்டல் என்கிற அதோடு சேர்ந்து எதிர்க்கிற போதுதான் இந்த சாதியம் என்பதை நாம் சமாதி கட்ட முடியும், வெற்றி பெற முடியும். இன்றைக்கு கேரளாவில் இருக்கிற அரசு ஒரு தீவிரமான வறுமை ஒழிப்பு திட்டத்தை அறிவித்து அங்கே வறுமையை படிப்படியாக ஒழிக்கிற நிலைமை என்பது ஏற்படுகிறது. ஆனால் இந்தியாவிலே வேறு மாநிலங்களை எப்படி இதை நாம் சொல்ல முடியும்? எனவே இதெல்லாம் நடைபெற வேண்டும் என்று சொன்னால் அப்பணசாமி போன்ற இடதுசாரி சிந்தனையாளர்கள், நம்முடைய வி அரசு போன்ற, ஏன்னா எங்களை போன்ற அரசியல் அரசியலில் ஈடுபடுகிறவர்கள் ஏதோ நூல் நிலையத்திலே மணிக்கண ஆசிரியர் ஐயா நம்முடைய ஆர் பாலகிருஷ்ணன் அவர்களெல்லாம் சிறந்த ஆய்வாளெல்லாம் இங்கே இருக்கிறார்கள். எங்களை போன்றவர்கள் அதிகமான நேரங்களில் ஆய்வு நூல்களை படித்து அங்கே உட்கார்ந்து ஆய்வு செய்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை. எனவே நீங்கள் தான் இப்படிப்பட்ட அடிப்படையான இந்த அம்சங்களை தமிழ்நாட்டிலே நடந்திருக்கிற இந்த பண்பாடு போராட்டமும் தமிழ்நாட்டில் நடந்திருக்கிற இந்த வர்க்க போராட்டமும் எப்படி நடந்திருக்கிறது என்பதையெல்லாம் நீங்கள் இன்னும் கூட முயற்சி எடுத்தால் நல்ல முறையிலே ஆய்வுகளை செய்ய முடியும் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு வரலாற்றிலே ஒரு நல்ல சிறப்பு வாய்ந்த நாள் இந்த நாள், தமிழ்நாடு உருவான அமைப்பு தினம். நான் நேற்று இன்று காலையில் தான் பெங்களூரிலிருந்து கிளம்பி வந்தேன். பெங்களூர் முழுவதும் பார்த்தால் கர்நாடக அமைப்பு தினத்தை மிக பிரம்மாண்டமாக அந்த மக்களும் அரசும் கொண்டாடுகிறார்கள். ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரையில் தமிழ்நாடு அமைப்பு தினம் என்கிற இந்த தினத்தை கொண்டாடுவதற்கான யாருமே இல்லை என்பது மிகுந்த வருத்தமாக இருக்கிறது. ஏனோ தெரியவில்லை. அதாவது காலங்காலமாக தமிழ் சமுதாயம் வள வாழ்ந்திருந்தாலும் கூட ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள், குறிப்பிட்ட நிர்வாக அமைப்புக்குள் தமிழ்நாடு தமிழ் மக்கள் வாழ்கிற ஒரு சூழல் என்றால் அது நவம்பர் ஒன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு அல்லது சென்னை மாகாணம் என்று உருவான அந்த நாள்தான் இவர்கள் ஒரு எல்லைக்குள்ள குறிப்பிட்ட மக்கள் வாழ்கிற, எல்லாரும் இணைந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கையாக அமைந்த நாடு அது. அதற்கு முன்னாடி தமிழ் பேசிய மக்கள் சேர, சோழ, பாண்டியர், பல்லவர்கள் என்று பிரிந்து கிடந்தார்கள். பல குறுநில மன்னர்கள் பிரிந்து கிடந்தார்கள், பல ஜமீன்தார்கள் பிரிந்து கிடந்தார்கள். ஒரே நிர்வாக அமைப்பு, ஒரு குறிப்பிட்ட கண்டினியூ கண்டினியூஸ் ஏரியா, குறிப்பிட்ட நிர்வாகம், ஒரு இன அடிப்படையில் ஒருங்கு திரண்டு ஒரு தமிழ் இனம், தமிழ் மொழி என்கிற அந்த ஒற்றைத்தன்மையோடு வாழ்கிற ஒரு வாய்ப்பு உருவான நாள் என்று சொன்னால் இந்த நவம்பர் ஒன்று தமிழ்நாடு என்கிற அந்த அமைப்பு தினம்தான். அப்படிப்பட்ட அமைப்பு தினம் எல்லாரும் கொண்டா அது அப்படிப்பட்ட அமைப்பு தினத்தை நாம் எல்லாருமே கொண்டாட வேண்டிய தேவை இருக்கிறது. தமிழ் மொழியை, இன்னும் சொல்ல போனால் தமிழ் மொழியை பாராட்டி பேசுகிற நாம் இன்றைக்கு கல்லூரிகளிலேயும் பல்கலைக்கழகங்களிலேயும் பள்ளிக்கூடங்களிலே கூட தமிழ் எங்கே இருக்கிறது என்கிற கேள்வி வருகிறது. நாமெல்லாம் தமிழை மேடையிலே பேசுகிறோம், ஆனால் நமது வீட்டு பிள்ளைகளுக்கு ஆங்கிலத்திலே தான் படிக்க வேண்டும் என்று நாமே கட்டாயப்படுத்துகிறோம். ஆங்கிலத்தை அதிகமான ஆர்வத்தை உண்டாக்க உண்டாக்க நாளைக்கு தமிழுக்கு எங்கே இருக்க போகிறது இடம் என்கிற கேள்விதான் எழும்புகிறது. ஏதோ தாய்மொழி என்றால் அது ம அது வளர்ச்சி இல்லாத மொழி, அதனால் எதுவும் படிக்க முடியாது என்பதில் உலகத்திலே பல சிறந்த சீனாவிலே இருக்கிற மக்கள் எல்லாம் சீன மொழியிலே தான் இவ்வளவு பெரிய ஆய்வாளர்களை உருவாக்கி இருக்கிறார்கள். அவர்கள் ஆங்கிலம் படித்த அல்ல. எனவே நம்மாலும் கூட தம் ஒரு மனிதன் தன்னுடைய தான் தான் சிந்திப்பது தான் சிந்திப்பது முதலில் சிந்திப்பது தாய்மொழியிலே தான், அதற்கு பிறகுதான் அடுத்த மொழியிலே அவன் பேச முடியும். எனவே அப்படி தமிழ் மொழியை வளர்ப்பதற்கு தமிழ் மொழியை பாடமொழியாக, பயிற்று மொழியாக, நிர்வாக மொழியாக உருவாக்க வேண்டிய பல்வேறு கடமைகளையும் நாம் முன்னெடுக்க வேண்டியிருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்முடைய ஆய்வாளர், நம்முடைய சிறந்த எழுத்தாளர் அப்பண்ணசாமி அவர்கள் இந்த பண்பாடு, இந்த போராட்டம், இந்த நூல் என்பது வெறும் நூல் அல்ல, இது ஒரு பண்பாடு போராட்டத்தை முன்னுக்கு எடுக்க வேண்டிய ஒரு ஆயுதமாக இந்த நூல் அமைந்திருக்கிறது என்பதைத்தான் நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். அதே போல உயிர் பதிப்பகமும் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். இப்போதெல்லாம் பதிப்பகங்கள் பெரிய நெருக்கடிகளுக்கு ஆளாயிருக்கிற காலம். புத்தகங்களை பதிப்பகங்கள் வெளியிடுவது வெளியிடுகிற பணி என்பது இன்னைக்கு மிக சிரம சிரமத்திற்கு கூட ஆளாகி இருக்கிற இந்த சூழ்நிலையில் அவர்களும் சிறப்பாக இந்த நூலை வெளியிட்டிருக்கிறார்கள். இது போன்ற நூல்கள் வர வேண்டும். இதுபோல பண்பாட்டு போராட்டத்தை மேலும் மேலும் வளர்த்தெடுக்க வேண்டிய காரியங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு நம்முடைய இந்த நூலை எழுதி வெளி எழுதி வெளியிட்டிருக்கிற அப்பண்ணசாமிக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.